அதாவது தமிழகத்தில் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி ஒரு வாகன பேரணிக்கு அனுமதி கேட்குறாங்க. என்ன அனுமதி கேட்குறாங்கன்னா, தேசிய கொடியை வாகனத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும். குறிப்பாக பிரதமர் அவர்கள் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகஸ்ட் மாதத்தில் எல்லோருடைய வீட்டிலும் தேசிய கொடியை நீங்கள் ஏற்றுங்க அப்படிங்கிற ஒரு அன்பு நம்மகிட்ட ஒரு அன்பாக வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக மிகப்பெரிய ஒரு சோஷியல் மூமெண்ட்டாக மாறி இருக்கு. இன்னைக்கு தமிழகத்திலும் கூட அவேர்னஸ் ஏற்படுத்தணும். எல்லா மக்களுக்கு தெரியாது, ஏன்னா எல்லாருமே பேப்பர் டிவி பார்க்குறது இல்லை, நான் சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். ஒரு பைக் ராலியில் தேசிய கொடியோடு போகும் பொழுது மக்கள் கேட்பாங்க, எதுக்கு தேசிய கொடியோடு போகிறாங்க ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு முன்னாடி? ஓ, பிரதமர் சொல்லியிருக்காங்களா? அந்த மெசேஜை பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொதுப்படையாக இதை செய்ய வேண்டும் என்கின்ற ஆரம்பம் இந்தியா முழுவதும் நடக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்கண்ணா, இந்தியா முழுவதும் நடக்குது. ஆனால் இங்கே உங்களுக்கு தேசிய கொடினாவே பிரச்சனையே, திமுக காரங்களுக்கு தேசிய கொடினாவே பிரச்சனை. இது பாரதிய ஜனதா கட்சி கொடியே இல்லை, கட்சி பேரணியே இல்லை, தன்னார்வ அமைப்புகள் எல்லோரும் வர்றாங்க. வண்டி இருக்கும், தேசிய கொடி இருக்கும், தேசிய கொடி பேரணி. மக்களுக்கு இதன் மூலமாக அவேர்னஸ் உருவாக்கணும், எல்லா வீட்லையும் தேசிய கொடி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அவர்களுக்கு தேசிய கொடி பிடிக்காது என்பதை எப்படியெல்லாம் காட்டுறாங்க பாருங்க. இன்னைக்கு வாகன வாகன பேரணியினுடைய அனுமதி மறுப்பு மூலமாக மறுபடியும் அவங்களுடைய கோபத்தை காட்டுறாங்க. இது நார்மலாக பார்த்தா அரசு பண்ணணும், அது முதலமைச்சர் பண்ணணும். முதலமைச்சர் அவருடைய கட்சியினுடைய இளைஞரணியை கூப்பிட்டு, திமுக இளைஞரணியை கூப்பிட்டு எல்லா தேசிய கொடி பேரணி நடத்துங்கன்னு சொல்ல வேண்டியவர் யார்? முதலமைச்சர். ஏன்னா இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். தனியாக என்ன ஜப்பானுடைய கான்ஸ்டியூஷன் படி முதலமைச்சராக இருக்கிறார் தமிழ்நாட்டில், இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி முதலமைச்சராக இருக்குது. முதலமைச்சர் செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் செய்கிறோம் தனி மனிதர்களாக. இதற்கு அவர்கள் காட்டக்கூடிய வெறுப்பு எப்பவுமே காட்டுறாங்க. ஆனால் இந்த முறை பெரும் பெரும் ஒரு ஆச்சரியம் அளிக்குது. பாரதிய ஜனதா கட்சியுடைய வாகன பேரணி அனுமதி மறுங்க, no problem, it's okay, law and order maintain பண்ணுங்க. தேசிய கொடியை ஒருத்தர் கொண்டு போறனால என்ன லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வருது? அது எப்படி அனுமதி கடி கேட்குறாங்க? நீங்கள் சொல்கிற இடத்துல, நீங்கள் சொல்கிற நேரத்தில், நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி வாகன பேரணி போகிறோன்னு கோயம்புத்தூர்லாம் கொடுத்துருக்காங்க. அதற்கும் அனுமதி இல்லை என்றால் இதை என்னவென்று சொல்வது? முன்பு ஒரு ஹிண்டன்பர்க் அறிக்கை கொடுத்தாங்க. அதை வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய சிறப்பு குழு, உச்சநீதிமன்றமே ஒரு கமிட்டி அனௌன்ஸ் பண்ணி அந்த ஹிண்டன்பர்கினுடைய முழு இதையும் ஆராய்ஞ்சு அதில் ஒன்றுமே இல்லை, இன்ஃபேக்ட் கண்டெம்ட்னு சொல்லிட்டு ஹிண்டன்பர்க்குக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த நிறைய நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த ஹிண்டன்பர்க்குங்கிறது என்ன? It is a short selling ஒரு ஏஜென்ட். அதாவது இது போன்ற ஒரு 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 செய்தியை சொல்லணும், அதன் மூலமாக இன்வெஸ்டர் பேனிக் ஆகணும். அதில் முதல்லயே போய் இவங்க ஷார்ட் ஆப்ஷன் பண்ணி வச்சுக்குவாங்க. ஸோ ஃபஸ்ட்டே விற்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்க ஷார்ட் பொசிஷன் எடுக்கிறனால ஹிண்டன்பர்க் அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகள் ரூபாய் லாபம் கிடைக்குது. இதான் ஹிண்டன்பர்கினுடைய இது. அது ஏதோ ஒரு பப்ளிக் சர்வீஸ் கம்பெனியோ இல்லை பத்திரிகை நண்பர்களை போல மக்களுக்கு செய்தி சொல்லக்கூடிய ஒரு நிறுவனமோ, உங்களை போல வெயிலில் வந்து தப்பை கண்டுபிடிச்சி வெளியே தொலைக்காட்சியில் சொல்லக்கூடிய ஒரு அமைப்போ கிடையாது. அது வந்து ஒரு ஒரு ப்ரா for profit organisation. Short short position எடுப்பாங்க. அதாவது ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்கன்னா மக்கள் பேனிக் ஆகி அட்வான்ஸாக விற்பாங்க. அதை முதல்ல ஷார்ட் பொசிஷன் எடுத்தாங்கன்னா பணம் வரும். இது நம்பர் ஒன். இரண்டாவது, இப்போ ஹிண்டன்பர்க் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, அதை கண்டிப்பாக ஆராய வேண்டியது நம்ம கடமை. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நம்ம பார்க்கக்கூடாது. ஹிண்டன்பர்க் சொல்லியிருக்கிறாங்க, அதுபோல் ஆயிரம் பேர் சொல்கிறாங்க, இந்த செபியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவருக்கு ஆஃப் ஷோர் அக்கௌண்ட்டில் வந்து ஏதோ சம்பந்தம் இருக்குங்கிறாங்க. அது கண்டிப்பாக கண்டறியப்பட வேண்டியது தான். ஆனால் இதற்கு முறை நாம் நல்லா புரிஞ்சுக்கணும், ஹிண்டன்பர்க் அவங்க புலி வருது புலி வருதுன்னு பல முறை புலி வருது புலி வருதுன்னு சொல்லி கழுது புலி கூட வரல. நாமளும் புலி வருது புலி வருதுன்னு மூணு மாசமா திரும்பி திரும்பி பார்த்தோம். ஹிண்டன்பர்க்ல சொல்லிட்டான் அதானி புலி வருதா அம்பானி புலி வருதான்னு பார்த்தோம், ஒரு கழுது புலியை கூட காணாம். ஆனால் இந்த முறை மறுபடியும் செபி புலி வந்திருக்குன்னு கிளம்பியிருக்கு. அதையும் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம்.